Bigg Boss 2 Tamil settle AC mechanic பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சென்னையை அடுத்த பூந்தமல்லி அருகே உள்ளது தான் EVP film city. இங்கே தான் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற பிக் பாஸ் 2 ஷூட்டிங் நடந்துட்டு வருது. பிக் பாஸ் பங்கேற்பாளர்கள் பங்கேற்பதற்காக ஒரு பிரம்மாண்ட வீடு செட்டு அமைக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தருவதற்காக பல்வேறு தொழில்நுட்ப வல்லுநர்களும் இரவு பகலா தங்கியிருந்து வேலை பார்த்துட்டு வராங்க. அதுல ஒருத்தர் தான் ஏசி மெக்கானிக் குணசேகரன். 30 வயது நிரம்பிய குணசேகரன் அரியலூர் மாவட்டம் மாத்தூர் என்ற பகுதியை சேர்ந்தவர். நேற்று இரவு அவருக்குன்னு ஒதுக்கப்பட்ட அறையில சாப்பிட்டுட்டு கை கழுவ வெளியே வந்திருக்காரு. அப்போதான் நிலை தடுமாறி 2வது மாடியில இருந்து கீழே தவறி விழுந்திருக்காரு. இதை பார்த்து பதட்டம் அடைஞ்ச ஊழியர்கள் அவரை தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்காக கொண்டு போயிருக்காங்க. மருத்துவமனையில சிகிச்சை அளித்தும் பலன் அளிக்காம குணசேகரன் பலியாகி இருக்காரு. பிக் பாஸ் செட்டில் விபத்து நடப்பது இது முதல் முறை கிடையாது. கடந்த வருஷம் பிக் பாஸ் சீசன் 1 ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது அதில் பணியாற்றிய ஊழியர் சலீம் முகமது ஷேக் என்பவரும் மர்மமான முறையில பலியாகி இருக்காரு. இவரு மும்பையை சேர்ந்தவர். இவரு அங்க பிளம்பரா வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. வலிப்பு நோயால தான் அவர் மரணம் அடைந்ததா கூறப்பட்டது. ஒரே இடத்துல இது மாதிரி துர்மரணங்கள் நடந்துட்டு வர்றதால இதுக்கு பரிகார பூஜை செய்யலான்னு நெட்டிசன்கள் கருத்து கூறிட்டு வராங்க.